அனைத்து நண்பர்களுக்கும் வணக்கம். இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா, நம்ம ஏற்கனவே சொல்லியிருந்தோம், அதாவது பெருக்கல் முறையில் 288 இதிலிருந்து வின்னிங் வரலாம் அப்படின்னு நம்ம சொல்லியிருந்தோம். அதே மாதிரி ரெண்டாம் நம்பர் இன்றைக்கான ரிசல்ட் பார்த்தீங்கன்னா 929. ரெண்டாம் நம்பர் பார்த்தீங்கன்னா பி போர்டில் ஒரு சூப்பரான அட்டகாசமான ரிசல்ட் வந்திருக்கு நண்பா. நண்பா, நம்ம வீடியோவை தொடர்ந்து பாருங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். உங்களுக்கான வின்னிங் தொடர்ந்து வந்துட்டே இருக்கும் நண்பா. பார்த்தீங்கன்னா தொடர்ந்து 3 நாளாக பார்த்தோம்னா ரெண்டாம் நம்பர் திரும்ப திரும்ப கொடுத்துட்டே இருக்கிறாங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா நம்ம வீடியோ பிடிச்சா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள், உங்களுக்கான வின்னிங் வந்துட்டே இருக்கும் நண்பா. அடுத்து பார்த்தீங்கன்னா மந்த்லி சார்ட்லேருந்து பெருக்கல் முறையில் 632 பயன்படுத்தி எப்படி வின்னிங் எடுக்கும் அப்படின்னு பார்க்க போகிறோம். அதாவது மந்த்லி சார்ட்டில் இந்த மாதம் நடந்த வின்னிங்கை பூரா எழுதிக்கிறோம், சரிங்களா? அதாவது இன்றைக்கி வரைக்கும் இன்றைக்கான ரிசல்ட் என்ன 929 இது வரைக்கும் எழுதிக்கிறோம். இதில் எப்படி பெருக்கல் முறையில் வின்னிங் எடுக்கலாம் அப்படின்னு பார்க்க போகிறோம். அதாவது 370 பெருக்கல் 632 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 370 பெருக்கல் 632 கால்குலேட் பண்ணோம்னா 233 840. இதில் கடைசியில் இருக்கிற மூணு நம்பர் 840 நோட் பண்ணிக்கிறோம். 840. நாலாம் நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு 543. நாலாம் நம்பர் பி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. 543 பெருக்கல் 632 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 543 பெருக்கல் 632 கால்குலேட் பண்ணோம்னா 343 176. இதில் பார்த்தீங்கன்னா கடைசியில் இருக்கிற மூணு நம்பர் 176 நோட் பண்ணிக்கிறோம். 176. ஒன்றாம் நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு 190. ஒன்றாம் நம்பர் ஏ போர்டில் பாஸ் ஆயிருக்கு 190 பெருக்கல் 632 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 190 பெருக்கல் 632 கால்குலேட் பண்ணோம்னா 120 0 80. இதில் கடைசியில் இருக்கிற மூணு நம்பர் 0 80 நோட் பண்ணிக்கிறோம். 0 80. அடுத்து பார்த்தீங்கன்னா 769 பெருக்கல் 632 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 769 பெருக்கல் 632 கால்குலேட் பண்ணோம்னா 486 008. இதில் கடைசியில் இருக்கிற மூணு நம்பர் 008 நோட் பண்ணிக்கிறோம். 008. எட்டாம் நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் இருக்குது 846. எட்டாம் நம்பர் ஏ போல் பாஸ் இருக்குது. 846 பெருக்கல் 632 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 846 பெருக்கல் 632 கால்குலேட் பண்ணோம்னா 532 672. இதில் கடைசியில் இருக்கிற மூணு நம்பர் 672 நோட் பண்ணிக்கிறோம். 672. அடுத்து பார்த்தீங்கன்னா 744 பெருக்கல் 632 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 744 பெருக்கல் 632 கால்குலேட் பண்ணோம்னா 470 208. இதில் கடைசியில் இருக்கிற மூணு நம்பர் 208 நோட் பண்ணிக்கிறோம். 208. அடுத்து பார்த்தீங்கன்னா 954 பெருக்கல் 632 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 954 பெருக்கல் 632 கால்குலேட் பண்ணோம்னா 602 928. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் 928 நோட் பண்ணிக்கிறோம். 928. எட்டாம் நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் இருக்குது 048. எட்டாம் நம்பர் சி போர்டில் பாஸ் இருக்குது 048 பெருக்கல் 632 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 048 பெருக்கல் 632 கால்குலேட் பண்ணோம்னா 303 36. இதில் கடைசியில் இருக்கிற மூணு நம்பர் 336 நோட் பண்ணிக்கிறோம். 336. மூணாம் நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் இருக்குது 733. மூணாம் நம்பர் பி போலியும் சி போலியும் பாஸ் இருக்குது. 733 பெருக்கல் 632 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 733 பெருக்கல் 632 கால்குலேட் பண்ணோம்னா 463 256. இதில் கடைசியில் இருக்கிற மூணு நம்பர் 256 நோட் பண்ணிக்கிறோம். 256. ரெண்டாம் நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் இருக்குது 122. ரெண்டாம் நம்பர் பி போலியும் சி போலியும் பாஸ் இருக்குது. 122 பெருக்கல் 632 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 122 பெருக்கல் 632 கால்குலேட் பண்ணோம்னா 771 04. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் 104 நோட் பண்ணிக்கிறோம். 104 0 அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் இருக்குது. 0 60 0 பார்த்தீங்கன்னா ஏ போர்ட்லையும் சி போர்ட்லையும் பாஸ் இருக்குது. 0 60 பெருக்கள் 632 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 0 60 பெருக்கள் 632 கால்குலேட் பண்ணோம்னா 379 20. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் 920 நோட் பண்ணிக்கிறோம். 920. ரெண்டாம் நம்பர் அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் இருக்குது. 255. ரெண்டாம் நம்பர் ஏ போர்டில் பாஸ் இருக்குது. 255 பெருக்கள் 632 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 255 பெருக்கள் 632 கால்குலேட் பண்ணோம்னா 161 160. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் 160 நோட் பண்ணிக்கிறோம். 160. ஒன்றாம் நம்பர் அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் இருக்குது. 212. ஒன்றாம் நம்பர் பி போர்டில் பாஸ் இருக்குது. 212 பெருக்கள் 632 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 212 பெருக்கள் 632 கால்குலேட் பண்ணோம்னா 134 133 984. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் 984 நோட் பண்ணிக்கிறோம். 984. ஒன்பதாம் நம்பர் என்னைக்கு ஆன்சர் பார்த்தீங்கன்னா 929. ஒன்பதாம் நம்பர் ஏ போலியும் சி போலியும் ஒரு அருமையான ஆன்சர் வந்திருக்கு. 929 பெருக்கள் 632 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 929 பெருக்கள் 632 கால்குலேட் பண்ணோம்னா 587 128. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் 128 நோட் பண்ணிக்கிறோம். 128. நண்பா, இந்த நம்பரில் இருந்து முயற்சி செஞ்சு பாருங்கள் நண்பா. அடுத்து பார்த்தீங்கன்னா 4/12/2025 நாள் புள்ளியில் பெண்டிங் சார்ட் பார்க்க போகிறோம். 5ஆம் தேதி Suvarnam Keralam 30வது ட்ரா எப்படி வரப்போன்னு பார்க்க போகிறோம். பெண்டிங் சார்ட்டுங்கிறது என்ன பார்த்தோம்னா 1லேருந்து 0 நம்பர்கள் ஏபிசி போலேருந்து எத்தனை நாள் ஆச்சு அப்படின்னு பார்த்து பெண்டிங் சார்ட்டு. சரி வாங்க பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா ஏ போர்டில் ஒன்றாம் நம்பர் 4 நாள் ஆச்சு, ஒன்றாம் நம்பர் பி போர்டு 1 நாள் ஆச்சு, ஒன்றாம் நம்பர் சி போர்டு 42 நாள் ஆச்சு, ஒன்று ஒரு 3 நாள் ஆச்சுன்னா 1 மாதம் ஆயிரும். ரெண்டாம் நம்பர் ஏ போர்டு 1 நாள் ஆச்சு, ரெண்டாம் நம்பர் பி போர்டு இன்றைக்கி ஒன்று கொடுத்தாங்க, ரெண்டாம் நம்பர் சி போர்டு 1 நாள் ஆச்சு, மூணாம் ஏ வந்து 12 ஆச்சு, 3 ஆச்சு மாதம் 14, மூணாம் பி போர்டு 5 ஆச்சு, மூணாம் சி போர்டு 5 ஆச்சு, நாலாம் ஏ வந்து 13 ஆச்சு, 2 ஆச்சு மாதம் 14, நாலாம் பி போர்டு 6 நாள் ஆச்சு, நாலாம் சி போர்டு 7 நாள் ஆச்சு, அஞ்சாம் ஏ வந்து 14 ஆச்சு, 1 நாள் ஆச்சு மாதம் 14, அஞ்சாம் பார்த்தீங்கன்னா பி போர்டு 2 ஆச்சு, அஞ்சாம் சி போர்டு 2 நாள் ஆச்சு, ஆறாம் ஏ வந்து 19 ஆச்சு, 11 ஆச்சு ஒரு மாதம் ஆயிரு, ஆறாம் பி போர்டு 3 ஆச்சு, ஆறாம் சி போர்டு 9 ஆச்சு, இன்னும் 6 ஆச்சு மாதம் 14, ஏழாம் ஏ வந்து 5 ஆச்சு, ஏழாம் பி போர்டு 12 ஆச்சு, 3 ஆச்சு மாதம் 14, ஏழாம் சி போர்டு 21 ஆச்சு, 4 ஆச்சு, அதாவது இன்னொரு 9 நாள் ஆச்சு ஒரு மாதம் ஆயிரு, எட்டாம் ஏ வந்து 9 ஆச்சு, 6 ஆச்சு மாதம் 14, எட்டாம் பார்த்தீங்கன்னா பி வந்து 20 ஆச்சு, ஒரு 10 ஆச்சு ஒரு மாதம் ஆயிரு, எட்டாம் பார்த்தீங்கன்னா சி வந்து 6 ஆச்சு. அடுத்து ஒன்பதாம் ஏ போல் இன்னைக்கு உண்ணி கொடுத்துருக்காங்க. ஒன்பதாம் பார்த்தீங்கன்னா பி போல் 11 4 ஆச்சு மாதம் 14, ஒன்பது பார்த்தீங்கன்னா சி போல் இன்னைக்கு உண்ணி கொடுத்துருக்காங்க. 1 0 பார்த்தீங்கன்னா ஏ போல் 3 ஆச்சு, 0 பார்த்தீங்கன்னா பி போல் 14 ஆச்சு, 1 ஆச்சு மாதம் 14, 0 பார்த்தீங்கன்னா சி போல் 3 ஆச்சு. இன்னைக்கு அசல் பார்த்தீங்கன்னா ஏ போல் 9 நம்பர், பி போல் 2ஆம் நம்பர், சி போல் 9 நம்பர், அதாவது 9 2 9. சரிங்களா? இப்போ பார்த்தீங்கன்னா இன்றைக்கி 4ஆம் தேதி 4 நாளாக பார்த்தீங்கன்னா தொடர்ந்து டபுள்ஸ்லேயே இறக்குறாங்க. இங்கே பாருங்கள், 0 டபுள்ஸில் வந்திருக்கு, 255 அஞ்சாம் நம்பர் டபுள்ஸில் இருக்குது, 212 ரெண்டாம் நம்பர் டபுள்ஸில் இருக்குது, 929 ஒன்பதாம் நம்பர் டபுள்ஸ் இருக்குது. பார்த்தீங்களா? தொடர்ந்து பார்த்தீங்கன்னா டபுள்ஸ்லேயே இறக்கிக்கிறாங்க. பார்த்தீங்களா? இதுக்கு முன்னாடி 2 நாளாக பார்த்தோம்னா கடைசி 2 நாளாக டபுள்ஸில் இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா தொடர்ந்து 6 நாளாகவே டபுள்ஸ்லேயே தான் வந்திருக்கு நண்பா. சரிங்களா?
இந்த மாதத்தில் பார்த்தீங்கன்னா தொடர்ந்து டபுள்ஸ்லேயே கொடுத்துட்டே இருக்கிறாங்க. மறுபடியும் மாற்றியும் கொடுக்கலாம், இல்லைன்னா டபுள்ஸ்லேயே வர நம்பரும் கொடுக்கலாம் நண்பா. முயற்சி செய்து பாருங்க, கண்டிப்பாக வின்னிங் அடிக்கலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா மறுபடியும் பெண்டிங் சார்ட் படி என் நண்பர்கள் வராமல் இருக்குன்னா ஏ போர்டில் பார்த்தீங்கன்னா 3ஆம் நம்பர், 5ஆம் நம்பர், 6ஆம் நம்பர், சரிங்களா? பி போர்டில் பார்த்தீங்கன்னா 8ஆம் நம்பர், 0, 9ஆம் நம்பர். சி போர்டில் பார்த்தீங்கன்னா 1ஆம் நம்பர், 7ஆம் நம்பர். முயற்சி செஞ்சு பாருங்கள், கண்டிப்பாக வின்னிங் அடிக்கலாம் நண்பா. நன்றி நண்பா. நம்ம வீடியோ பிடிச்சினா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிங்கன்னா தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். உங்களுக்கான வின்னிங் தொடர்ந்து வந்துட்டே இருக்கும் நண்பா. நன்றி நண்பா.